Hey guys, welcome back.
Hey guys, welcome back. இன்னைக்கு நாங்கள் எந்த வீடியோக்கு ரியாக்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மினிட்ஸ் மிஸ்ட்ரி சேனல்ல இருந்து ஒரு திகிலான ஸ்டோரி எடுத்து வந்திருக்கேன். நைட் டைம்ங்கிறதுனால அதை இப்போ நம்ம உள்ள போய் பார்க்க போகிறோம். அதாவது டைட்டில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவை அதிர வைத்த மறுபிறவி கதை.
ஓ.
ஸோ தம்ப்நெயில பார்த்தா என்னது அப்படிங்கிற மாதிரி இருந்தது.
ம்.
தினமும் விபச்சார விடுதிக்கு செல்லும் சிறுவன்.
ஓ.
என்னடா சிறுவனா, என்ன மறுபிறவியா?
ஆ. ம்.
சரி வாங்க போய் பார்த்துடலாம் அப்படின்ட்டு எடுத்து வந்திருக்கேன். இது ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வீடியோங்கிறதுனால டக்குன்னு பார்த்துட்டு
உடனே போயிடலாம்.
உட்காந்து போயிடலாம்.
Ready.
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 Hello viewers, welcome to Minutes Mystery.
Hello viewers, welcome to Minutes Mystery.
இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னு பிப்ரவரி மாசம் ஏழாம் தேதி அன்னைக்கு நாள்ல உத்தரப்பிரதேசத்துல இருக்கிற பரேலி அப்படின்ற ஒரு சிட்டில பாத்தீங்கன்னா அழகான ஒரு ஆண் குழந்தை பிறக்குது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று
அப்படி பிறந்த அந்த ஆண் குழந்தையை பார்த்த உடனே அவங்க அம்மா அப்பாவுக்கு செம்மையான ஒரு சந்தோஷம் கிரியேட் ஆகுது. சோ அந்த சந்தோஷத்திலேயே அந்த குழந்தைக்கு ஒரு பேரும் வைக்கிறாங்க. அதுதான் பிசன் சந்த் கபூர். சோ இந்த ஒரு பேர் வச்சதுக்கு அப்புறம் அந்த ஒரு பேரை சொல்லிதான் பாத்தீங்கன்னா அந்த குழந்தை சின்ன வயசுல இருந்து வளர்றப்ப கூப்பிட்டுட்டே இருக்காங்க. அந்த குழந்தைய பாத்தீங்கன்னா கொஞ்சம் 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 கொஞ்சமா ஒவ்வொரு மாசத்தையும் கடந்து வளர்ந்துட்டே இருக்கு. அப்படி வளர்றப்ப ஒரு குறிப்பிட்ட மந்த் அடைஞ்ச உடனே அது பேச ஆரம்பிக்கும் பாத்தீங்களா. அப்படி பேசுறப்ப எல்லா குழந்தைகளும் என்ன மாதிரியான வேர்டை பேச ஆரம்பிக்கும்? மிஞ்சி மிஞ்சி போனா அம்மானோ அப்பானோ இல்லைன்னா தாத்தா அப்படின்ற வார்த்தை தானே யூஸ் பண்ணும். ஆனா இந்த ஒரு குழந்தை அந்த வழக்கத்துக்கு மாறா வினோதமா வேற ஒரு பேரை சொல்ல ஆரம்பிக்குது. அதுதான் பில்பிட்டு. இந்த ஒரு வார்த்தை கேட்டோன்னே அவங்க அம்மா அப்பாவால செம்மையான ஒரு சாக்கு. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் என்ன ஒரு ஆர்வத்துல இருந்திருப்பாங்க, தன்னோட குழந்தை பேச ஆரம்பிக்கிற முதல் வார்த்தை அம்மாவா இருக்குமா இல்லாட்டினா அப்பாவா இருக்குமா அப்படின்னு தானே பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. அப்படி இருக்கிறப்ப இந்த குழந்தை பில்பிட் அப்படின்ற இந்த ஒரு வார்த்தை சொன்ன உடனே அவங்க சாக் ஆயிடுறாங்க. ஏன்னா பில்பிட் அப்படின்றது ஒரு சாதாரண வேர்டும் கிடையாது, அது அவ்வளவு ஈஸியா வாய்க்குள்ள வர்ற வார்த்தையும் கிடையாது. அப்படி ஒரு வார்த்தையை எப்படி தன்னோட குழந்தை எடுத்த உடனே டப்புன்னு சொல்லுச்சு அப்படின்றதான் அவங்களுக்கு இருந்த ஒரு மிகப்பெரிய சாக்கா இருந்துச்சு.
பில்பிட்டா.
இருந்தாலும் சரி குழந்தை தானே வாய் வழியில ஏதாச்சும் சொல்லிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை பெருசா கண்டுக்கிறாம விட்டுறாங்க. அப்படியே பாத்தீங்கன்னா அந்த குழந்தை கொஞ்சம் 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 கொஞ்சமா வளர ஆரம்பிக்குது. அப்படி வளர்ந்து அது ஓரளவுக்கு பேச ஆரம்பிக்கிற ஸ்டேஜ் இருக்கும் பாத்தீங்களா, அதாவது ரெண்டுல இருந்து மூணு வயசு கிட்ட இருக்கும் பாத்தீங்களா. அந்த ஒரு டைம்ல அது வினோதமான சில விஷயங்களையும் சொல்ல ஆரம்பிக்குது. அதுதான் நான் எங்க இருக்கேன், ஏன் இந்த வீடு இவ்வளவு டேட்டியா இருக்கு, நான் இருக்கிற வீடு இவ்வளவு டேட்டியா இருக்காது, அது செம்ம லக்ஸரியா இருக்கும், இது ஒரு மாதிரி கன்ஜஸ்டடா ஒரு மாதிரி டேட்டியா புவரா இருக்கு, இது என் வீடே கிடையாது, என்னை என் வீட்டை கொண்டு போய் விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு சம்டைம்ஸ் பேச ஆரம்பிக்கிறான். அதை பாக்குறப்ப அவங்க அம்மா அப்பா ஒரு மாதிரி வினோதமா ஃபீல் ஆறாங்க. இருந்தாலும் சின்ன பையன் தானே அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல கண்டுக்கிறாம விட்டுறாங்க. ஆனா என்னதான் இதை கண்டுக்கிறாம விட்டாலும் அடுத்தடுத்து இவன் செய்யற சில செயல்களை பார்த்தீங்கன்னா அவங்களால கண்டுக்கிறாம விட முடியல. அதுல குறிப்பிட்ட சில விஷயங்களை சொல்லணும் அப்படின்னா, இவனுக்கு ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷன் இல்லாட்டினா ஃபெஸ்டிவலுக்காக அவங்க அப்பா இவனுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுக்கறதுக்காக கடைக்கு கூட்டு போனாலும் இல்லாட்டினா அவங்க அப்பா கடையில இருந்து ட்ரெஸ் வாங்கிட்டு வந்து இவன்ட்டு கொடுத்தாலும் அந்த ட்ரெஸ்ஸை பார்த்த உடனே உனக்கு செம்மையா கடுப்பாயிருமா. அப்படி கடுப்பான உடனே அந்த ட்ரெஸ்ஸை வாங்கி சரட்டு தூக்கி எரிஞ்சிருவானா. ஏன்டா அப்படி தூக்கி எறிகிற அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறப்ப, என்ன நீங்க இப்பெல்லாம் ட்ரெஸ் வாங்கிட்டு வந்து கொடுக்குறீங்க, இந்த ட்ரெஸ் எல்லாம் நான் போடவே மாட்டேன், இதெல்லாம் ரொம்ப சீப்பான ட்ரெஸ், நானும் எவ்வளவு லக்ஸரியான ட்ரெஸ் போடுவேன் தெரியுமா, என்ன பத்தி தெரியாம இந்த மாதிரி எல்லாம் ட்ரெஸ் வாங்கிட்டு வந்துட்டு இருக்கீங்க, ஒழுங்கு முறையா எனக்கு நல்ல ட்ரெஸ் வாங்கி கொடுங்க, இல்லைன்னா காசை என்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாட்ட பயங்கரமா சில டைம்ஸ் எல்லாம் அடம் பிடிப்பானா.
ஆ
அப்படி அடம் பிடிக்கிறோட மட்டும் இல்லாம சம்டைம்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க அம்மா சோறாகிட்டு வந்து இந்தப்பா சாப்பிடுன்னு சொல்லிட்டு சோறை வந்துட்டு கொடுத்தாங்க அப்படின்னா அந்த சோறை பார்த்தோன்னே இவன் செம்மையா கோவமாகி டக்குன்னு அந்த சோறை எத்தி தள்ளி விட்டுருவானா. ஏன்டா அப்படி எத்தி தள்ளுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா, ஏமா இதெல்லாம் ஒரு சாப்பாடா, இதெல்லாம் மோந்து பார்த்தாலே எனக்கு வாந்தி வருது, இந்த சாப்பாடுலாம் என் வீட்டுல இருக்கிற வேலைக்காரன் கூட சாப்பிட மாட்டான், அப்படி இருக்கிறப்ப எனக்கு போய் இந்த சாப்பாடை போட்டு வரீங்க, எனக்கு நல்ல சோறு ஆக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாட்டே கோவமா பல தடவை பேசியிருக்கானா. சரி இதோட போய் நிப்பாட்டி இருந்தா கூட பரவாயில்ல, இதையும் தாண்டி இவனை நைட் டைம் தூங்க வைக்கிறதுக்காக அவங்க அம்மா இவன் பக்கத்துல போயிட்டு தட்டி கொடுத்து பாயில படுக்க வைப்பாங்களாம். அப்படி படுக்க வைக்கிறப்ப அவன் அப்பயும் கோவமாகி, இந்த பாயிலெல்லாம் படுத்தா எனக்கு தூக்கம் வருமா, எதுக்கு இப்படி என்னை இந்த மாதிரி பாயிலெல்லாம் படுக்க வைக்கிறீங்க, நான் படுத்த இடம்லாம் எப்படி இருந்துச்சு தெரியுமா, அங்க லக்ஸரியான கட்டில் இருக்கும், அதுக்கு மேல அழகான மெத்தை இருக்கும், அதுக்கு மேல பட்டான துணியெல்லாம் விரிச்சு வச்சிருப்பாங்க, அதுக்கு மேலதான் நான் ஜம்முன்னு படுத்து தூங்கவே செய்வேன், அதுல தூங்குனாதான் எனக்கு தூக்கமே வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாட்டே நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி செம்மையா கோவப்பட்டும் பேசுவானா. அப்படி கோவப்பட்டு தூங்கிட்டு அடுத்த நாள் காலையில எந்திரிக்கிறப்ப திடீர்னு அவனுக்கு செம்மையா பசிச்சு அவனுக்கு பிடிக்கிறத சாப்பிடணும்னு நினைக்கிறப்ப அவனுக்கு பிடிச்சதை அந்த வீட்டுல சாப்பிட முடியாதான். ஏன்னா இவங்க ஃபேமிலி பாத்தீங்கன்னா பேசிக்காவே ஒரு வெஜிடேரியன் ஃபேமிலி. சோ அவங்க வீட்டுல பாத்தீங்கன்னா நான்வெஜ்ஜே எடுக்க மாட்டாங்க. ஆனா இந்த ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா பிசன் சந்துக்கு பாத்தீங்கன்னா சுத்தமா பிடிக்கவே பிடிக்காது. சோ அதனாலேயே அவங்க வீட்டுக்கே தெரியாம வெளியில ஓடி போய் மறைமுகமா எப்படியாச்சும் நான்வெஜ்ஜை வாங்கி தின்ட்டு வந்துருவானா.
எனக்கும் பிடிக்கல.
சரி இப்படி நான்வெஜ் தின்றதோட நிப்பாட்டினா கூட பரவாயில்லையே, இதையும் தாண்டி அவனுக்கு அஞ்சு வயசு ஆகிறப்ப பாத்தீங்கன்னா, அதாவது பிசன் சந்துக்கு அஞ்சு வயசு ஆகிறப்ப பாத்தீங்கன்னா வீட்டுக்கே தெரியாம சம்டைம்ஸ் வெளியே போயிட்டு மறைமுகமா பிராந்தியா அடிச்சுட்டு வந்திருக்கானா. இப்படி அடிச்சுட்டு வரப்போ ஒரு நாள் இவனோட வாயில இருந்து பாத்தீங்கன்னா பிராந்தி ஸ்மெல் வந்துருது. அந்த ஸ்மெல் அவங்க அம்மா அப்பாவும் நோட் பண்ணிடுறாங்க. அப்படி நோட் பண்ண உடனே அவனை அடி அடி நடிச்சு, என்ன இந்த வயசுல நீ பிராந்தி அடிக்கிற அளவுக்கு பெரிய ஆளா வளர்ந்துட்டியா, இதெல்லாம் எவ்வளவு பெரிய கெட்ட பழக்கம் தெரியுமா, இதெல்லாம் நீ பண்ணவே கூடாதுன்னு சொல்லிட்டு கண்டிச்சிருந்திருக்காங்க. ஆனா அப்படி கண்டிக்கிறப்ப அவன் கேசுவலா உட்காந்துட்டு அவங்கள பார்த்து, என்ன நீங்க சரக்கு அடிக்கிறது அப்படின்றது என்னோட ஹேபிட், இதை நான் ரெகுலரா தான் அடிச்சிட்டு இருக்கேன், அப்படி இருக்கிறப்ப இன்னைக்கு மட்டும் எதுக்கு நீ கண்டிச்சிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் தப்பான விஷயமே கிடையாது, இதை நான் சாதாரணமா பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியா சொல்லிட்டு வீட்டுக்குள்ள போயிட்டு தூங்கிட்டானா. சோ இந்த மாதிரி அவனோட வினோதமான சில செயல்பாடுகள்லாம் பாத்தீங்கன்னா அவங்க அம்மா அப்பாவுக்கு ஒரு விதமான பயத்தை கிரியேட் பண்ணுது. இருந்தாலும் போக போக அவனுக்கு இது சரியாயிரும் அப்படின்ற நம்பிக்கையோட அவனை வளர்த்துட்டு இருக்காங்க.
அவங்களுக்கு எவ்வளோ இரிட்டேட்டா இருந்திருக்கும்.
அப்படி வளர்த்துட்டு இருக்கப்ப ஒரு நாள் அவங்க அப்பா பாத்தீங்கன்னா பிசன் சந்தை ட்ரெயின்ல கூட்டு போற ஒரு சுச்சுவேஷன் கிரியேட் ஆகுது. அப்படி போயிட்டு இருக்கப்ப அந்த ட்ரெயின் பாத்தீங்கன்னா ஒரு டவுன்ல போயிட்டு நிக்க வேண்டிய சுச்சுவேஷன் கிரியேட் ஆகுது. அப்படி அந்த ட்ரெயின் நிக்கிற அந்த ஒரு டைம்ல அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல பாத்தீங்கன்னா ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வருது. அந்த அனௌன்ஸ்மெண்ட்ல welcome to Pilibhit railway station அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணவும் படுது.
பிலிபிட்
சோ இந்த ஒரு பிலிபிட் அப்படின்ற வார்த்தையை கேட்ட உடனே பிசன் சந்துக்குனால செம்மையான ஒரு எக்ஸைட்மெண்ட் கிரியேட் ஆகுது. அப்படி கிரியேட் ஆன உடனே அவங்க அப்பாவோட கையை பிடிச்சு அப்பா வாப்பா வாப்பா கீழே இறங்குங்க கீழே இறங்குங்கன்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவோட ட்ரெயினை விட்டு கீழே இருக்கிறதுக்காக அவ்வளவு தூரம் கஷ்டப்படுறான். அதை பார்த்தோன்னே அவங்க அப்பாவுக்கு செம்மையா கோவம் வந்துருது. டேய் எதுக்குடா என் கையை பிடிச்சி இழுத்துட்டு இருக்க, நம்ம இறங்க வேண்டிய ஸ்டேஷன் இது இல்லடா, நம்ம போக வேண்டியது இன்னும் தூரம் இருக்குடா, பேசாம வந்து உட்கார்றா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஆனா அப்படி சொல்றப்ப பிசன் சந்த் அதெல்லாம் கண்டுக்கிறாம, அப்பா நம்ம இறங்க வேண்டிய ஸ்டேஷனே இதுதான், இங்கதான் நான் இறங்கணும், என்னை இங்க இறக்க விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு செம்மையா அடம் பிடிக்கிறான். அப்படி அடம் பிடிக்கிறவங்க அவங்க அப்பா ஒரு வழியா அடியை போட்டு உட்கார வச்சு அந்த ஸ்டேஷன்ல இருந்து ட்ரெயினை மூவ் ஆக வச்சு கொண்டு போயிடுறாரு. ஆனா என்னத்தான் அன்னைக்கு அவங்க அப்பா இவனை அடியை போட்டு அங்க இருந்து கூட்டு போயிருந்தாலும் இவனோட இந்த ஒரு வினோதமான ஆக்டிவிட்டிஸ் அதோட நிக்கிற மாதிரி தெரியல. திடீர்னு பாத்தீங்கன்னா இந்த பிசன் சந்த் அவங்க அப்பாட்டியே போயிட்டு, எப்பா உனக்கு அஃபேர்லாம் ஏதாச்சும் இருக்காப்பா, பொண்ணுங்க கூட எல்லாம் பழக்க வழக்கம் வச்சிருக்கீங்களாப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வினோதமாவும் ஆக்வர்டாவும் சில கொஸ்டினை கேட்கிறான். இதை கேட்டோன்னு அவங்க அப்பா அவனு சுள்ளுன்னு கோவம் வந்துருது. அப்படி கோவம் வந்து சத்துன்னு அவனை ஒரு அறைய போட்டு, டேய் இந்த வயசுல நீ கேட்க வேண்டிய கேள்வியை கேட்டுட்டு இருக்க, இந்த வயசுல நீ ஒழுங்கா படிக்கிற வேலையை மட்டும் பார்க்கணும், இப்படிப்பட்ட கேள்வி கேட்கவும் கூடாது, இந்த மாதிரியான எண்ணங்கள்லாம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்படி சொன்ன உடனே பிசன் சந்த் சிரிச்சுக்கிட்டே, என்னப்பா நீங்க எதுக்கெல்லாம் போயிட்டு கோவப்படுறீங்க, அஃபேர்ல என்ன அவ்வளவு பெரிய தப்பான விஷயமா, நானும் எவ்வளவு அஃபேர் வச்சிருக்கேன் தெரியுமா, எனக்கு எக்கச்சக்கமான பொண்ணுங்க கூட பழக்கமே இருந்துச்சு, இப்போதான் உங்ககிட்ட இருந்துட்டு நான் எதையுமே பண்ணாம இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலா பதில் சொல்லிட்டு அங்கிருந்து குடுகுடுன்னு ஓடிட்டானா.
கவலை வேற.
இந்த ஒரு ஆக்டிவிட்டிஸை பாக்குறப்ப அவருக்கு வினோதமா இருக்கிறத தாண்டி அவங்க அப்பாவுக்கு பாத்தீங்கன்னா ஒரு விதமான பயமும் தன்னோட பையன் மேல கிரியேட் ஆகுது. சோ அந்த ஒரு பயம் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல சிறுசா இருந்தது. அவங்க அப்பாவுக்கு நாட்கள் போக போக பெருசாயிட்டே வருது. அப்படி பெருசா அந்த ஒரு பயத்தை இன்னமும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ற மாதிரி ஒரு நாள் அவங்க அப்பா பாத்தீங்கன்னா தன்னோட மகனை பிசன் சந்த் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. அப்படி கூப்பிடுறப்ப அவன் வேகமா திரும்பி வந்து அவங்க அப்பாட்ட, அப்பா இங்க பாரு, சும்மா சும்மா பிசன் சந்த் பிசன் சந்த் எல்லாம் கூப்பிட்டு இருக்காத, என்னோட பேர்லாம் பிசன் சந்த் கிடையாது, என்னோட பேர் லட்சுமி நாராயணன், ஒழுங்கா இனிமேல் அந்த பேரை சொல்லி கூப்பிட்டா கூப்பிடு, இல்லாட்டா என்னை கூப்பிடவே கூப்பிடாதான்னு சொல்லிட்டு அங்கிருந்து கோவமா கிளம்பி போயிருக்கான். சோ இந்த ஒரு விஷயமும் அவங்க அப்பாவுக்கு உச்சக்கட்ட பயத்தையும் ஒரு பதற்றத்தையும் கிரியேட் பண்ணுது.
லட்சுமி நாராயணனா?
சோ இந்த மாதிரி இவன் பண்ற எக்கச்சக்கமான வினோதமான ஆக்டிவிட்டிஸும் சின்ன வயசுல இவன் பண்ற மெச்சூர்டான விஷயங்களும் அதே நேரத்துல சின்ன பசங்களுக்கு இருக்கிற கேரக்டரைசேஷன் இல்லாம கொஞ்சம் வினோதமா பெரியவர்களுக்கு இருக்கிற கேரக்டரைசேஷன் விட்டு இருக்கிற இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பாத்தீங்கன்னா அவங்க குடும்பத்தை தாண்டி அக்கம் பக்கத்துல கொஞ்சம் கொஞ்சமா பரவ ஆரம்பிக்குது. சோ இதுவே பாத்தீங்கன்னா ஒரு பேச்சு பொருளாவும் மாற ஆரம்பிக்குது. இந்த ஒரு பேச்சு பொருளே அவங்க கிராமத்தை தாண்டி அவங்க டவுனை தாண்டி பக்கத்துல இருக்கிற டவுன் வரைக்கும் கொஞ்சம் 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 கொஞ்சமா பிசன்ஸ் வந்து பத்தின விஷயங்களை ஸ்ப்ரெட் பண்ண வைக்குது. அப்படி ஸ்ப்ரெட் ஆகிற எந்த ஒரு இன்ஃபர்மேஷன் பாத்தீங்கன்னா ஃபைனலா நந்தன் சாகி அப்படின்ற ஒரு லாயரோட காதுக்கும் போது அப்படி அவரோட காதுக்கு போனோன்னே இந்த ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டு அவர் செம்மையா எக்ஸைட்மெண்ட் ஆயிராரு. என்னடா இந்த காலகட்டத்துல இப்படி ஒரு வினோதமான கேரக்டரா, அப்ப இந்த கேரக்டர் நம்ம உடனே போய் சந்திச்சானோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த இன்ஃபர்மேஷனை கேள்விப்பட்ட உடனே பாத்தீங்கன்னா வேகமா பிசன் சந்தோட ஊருக்கு போயிட்டு அவரோட வீட்லயும் போய் பிசன் சந்தை மீட் பண்றாரு. அப்படி மீட் பண்றதோட மட்டும் இல்லாம பிசன் சந்துட்டு நேரடியா சில கேள்விகளும் கேட்கிறாரு. அப்படி கேள்வி கேட்கிறப்ப அவனும் பாத்தீங்கன்னா என்னோட பேரு பிசன் சந்த் கிடையாது, என்னோட உண்மையான பேரு லட்சுமி நாராயணன், என்னோட ஊரு இந்த ஊரே கிடையாது, என்னோட ஊரு பிலிப்பெட்டு, அங்க என்னோட வீடு லக்ஸரியா இருக்கும், செம்ம ஹாப்பியா அங்க வாழ்ந்துட்டு இருந்தேன், எனக்கு பத்மா அப்படின்ற ஒரு பொண்ணோட அஃபேர் வேற இருந்துச்சு, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான விஷயங்களை லாயர்கிட்ட சொல்றான். இந்த விஷயங்கள்லாம் கேட்கறப்ப லாயருக்கே பாத்தீங்கன்னா செம்மையான ஒரு ஆச்சரியம் கிரியேட் ஆகுது. என்னடா இந்த ஒரு சின்ன வயசுல இவ்வளவு விஷயங்களை டீட்டெயிலா சொல்றான், அதுவும் இவன் பக்கத்து ஊருக்கு டிராவல் பண்ணது கூட கிடையாது. அப்படி இருக்கிறப்ப அங்க இருக்கிற ஒரு விஷயத்தை எப்படி இவனால சொல்ல முடியும்? இவன் சொல்றது ஒருவேளை கற்பனை இருந்துச்சுன்னா நம்ம இதை கண்டுக்கிறாம விட்டுறலாம், சப்போஸ் இவன் சொல்றது உண்மையா இருந்துச்சுன்னா என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவை கூப்பிட்டு, ஏன் சார் உங்க பையன் இவ்வளவு தூரம் இவ்வளவு விஷயங்களை சொல்றானே, நீங்க ஒரு தடவையாச்சும் அந்த ஊருக்கு போயிட்டு இப்படி ஒரு ஃபேமிலி இருந்துச்சா இல்லாட்டா இப்படி ஒரு கேரக்டர் அங்க இருந்துச்சான்னு செக் பண்ணி பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. அதை கேட்டோன்னே பிசன் சந்தோட அப்பானாலும் இல்ல சார் நான் அப்படி எதையுமே செக் பண்ணது கிடையாது, இவன் ஏதோ ஆர்வக்கோளாறுல பேசிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு கண்டுக்கிறாம விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதுக்கு அந்த வக்கீல, இப்படி நீங்க கண்டுக்கிறாமலாம் விடாதீங்க, ஏன்னா அவனோட உணர்வுகளுக்கு நீங்க மதிப்பு கொடுங்க, ஒரே ஒரு தடவையாச்சும் நீங்க போயிட்டு அந்த ஊர்ல இப்படி ஒரு கேரக்டர் இருந்துச்சா அப்படின்றத செக் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்படி சொன்ன உடனே அந்த வக்கீலோட பேச்சுக்கு மதிப்பு கொடுத்து பிசன் சந்தும் பிசன் சந்தோட அப்பாவும் பாத்தீங்கன்னா பிலிப்பிட்ட நோக்கி தன்னோட பயணத்தை தொடங்குறாங்க.
சோ அப்படி டிராவல் பண்ண அவங்க கடைசியா பிலிப்பிட்டே ரீச் ஆகுறாங்க. அப்படி ரீச் ஆன உடனே அங்க லட்சுமி நாராயண் அப்படின்னு யாராவது வாழ்ந்தாங்களா அப்படின்னு விசாரிக்கிறாங்க. அப்படி விசாரிக்கிறப்பதான் அவங்க அப்பாவே ஆச்சரியப்படுற மாதிரி அந்த ஊர்ல லட்சுமி நாராயண் அப்படின்ற ஒருத்தர் வாழ்ந்தார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர் மக்கள் எல்லாருமே சொல்லியிருக்காங்க. இதை கேட்டோன்னே பிசன் சந்தோட அப்பாக்குனாலும் தூக்கி வாரி போட்டுருது. அப்ப இது வரைக்கும் நம்ம பையன் சொல்லிட்டு இருந்தாலும் கற்பனை இல்லையா, அப்ப உண்மையாதான் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. அப்படி இவர் யோசிச்சு என்ன பண்ணாரு அப்படின்றத பாக்குறதுக்கு முன்னாடி இந்த லட்சுமி நாராயணன் யாருன்னா, இவர் பிலிப்பின் சிட்டில ஒரு மிகப்பெரிய ஜமீன்தாரா வாழ்ந்த அருண் நாராயணனோட மகன். சோ ஜமீன்தாரோட மகன் அப்படின்னாலே எக்கச்சக்கமா காசு இருக்கும், பணமும் எங்க பார்த்தாலும் விளையாடும்.
ஜமீன்தார்
சோ பணம் விளையாண்டாலே இவர் யாரு பேச்சையும் கேட்க மாட்டாப்ல, அவர் செய்யறதான் கரெக்டா அப்படின்ற நோக்கத்துலதான் எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டே இருப்பாப்ல. அப்படித்தான் சின்ன வயசுல இருந்தே ஒழுங்கா படிக்கவும் இல்ல, ஆறா போட படிப்பை நுப்பாட்டிட்டாப்ல. அப்படி இவர் படிப்பை நுப்பாட்டுறதுக்கு சில மாதங்களுக்கு முன்னாடி தான் அவங்க அப்பாவும் இறந்து போயிடறாப்ல. சோ அவங்க அப்பா இறந்ததுக்கு அப்புறம் இவருக்கு குளிர் விட்ட மாதிரி ஆகி போயிருது. ஏன்னா அதுக்கு முன்னாடி கூட அவங்க அப்பாவுக்கு கொஞ்சம் நஞ்சம் பயந்து படிச்சுட்டு இருந்தாப்ல. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா அவரை கண்ட்ரோல் பண்றதுக்கு ஆளே இல்லை இல்லையா. சோ அதனாலே அவங்க அப்பா இறந்த உடனே படிப்பை நுப்பாட்டுறாப்ல. அப்படி நுப்பாட்டினதுக்கு அப்புறம் இனி நான் தாண்டா ராஜா அப்படின்ற மாதிரி ஜாலியா வாழவும் ஆரம்பிச்சாப்ல. அதாவது டெய்லி பாத்தீங்கன்னா ஆடம்பரமான ஆடைகளை தான் அணிவாப்ல. எப்ப பார்த்தாலும் தன்னை சுத்தி அழகான மாதுக்களை தான் வச்சிருப்பாப்ல. அண்ட் எப்பயுமே விலையுயர்ந்த மதுக்களை மட்டும் தான் குடிக்கவே செய்வாப்ல. சோ தன்னுடைய வாழ்க்கையே மது மாது பணம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கழிக்கவே ஆரம்பிக்கிறாப்ல. அப்படி இவர் கழிச்சிட்டு இருந்தப்பதான் பத்மா அப்படின்ற ஒரு பிராஸ்டிடியூட் மேல இவருக்கு அளவுக்கு அதிகமான ஈர்ப்பும் வருது. அந்த ஈர்ப்புனாலே அந்த பொண்ணை தான் கூடவே வச்சுக்கணும்னு நினைக்கிறாப்ல. அப்படி இவர் இந்த மாதிரி நினைச்சிட்டு இருந்த அந்த ஒரு சமயத்துல பாத்தீங்கன்னா இந்த பெண்ணோட அறைக்கு இன்னொருத்தன் வந்துட்டு போறத பாத்துறாப்ல. அப்படி இவன் வந்துட்டு போறத பார்த்தோன்னே இவருக்குனால செம்ம கடுப்பாயிட்டு. சோ அதனாலேயே என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம கண்மூடித்தனமா பக்கத்துல சர்வன்ட் வச்சிருந்த துப்பாக்கி எடுத்து அவனை டப்புன்னு போட்டு தள்ளிடுறாப்ல. அப்படி அவனை சுட்டதுக்கு அப்புறம் தான் இவருக்கே கோபம் தெளிஞ்சு சுயநினைவே வருது. அப்படி வந்ததுக்கு அப்புறம் தான் ஐயோ ஒருத்தனை கொண்டு போட்டோமடா அப்படின்னு சொல்லிட்டு பயப்பட ஆரம்பிக்கிறாப்ல. அப்படி பயம் வந்ததுக்கு அப்புறம் தான் இதுக்கு மேலே நம்ம இங்க இருந்தோம் அப்படின்னா நம்மள போலீஸ் புடிச்சு போடுவாங்க, சோ போய் ஒளிஞ்சுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு தலைமறைவாகிறாப்ல. ஆனா என்னத்தான் தலைமறைவானாலும் போலீஸ் அவரை வலை வீசி தேடி புடிச்சிட்டு போய் ஜெயில வச்சிடறாங்க. ஆனா என்னத்த ஜெயில வச்சாலும் இவர்கிட்ட தான் பணம் எக்கச்சக்கமா இருக்கு இல்லையா. சோ அந்த பண பலத்தை யூஸ் பண்ணி ஜெயில விட்டு வெளியவும் வந்துடுறாப்ல. அப்படி வெளியே வந்ததுக்கு அப்புறம் இதுக்கு மேல இவர் இந்த ஊர்ல இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர் மக்கள் எல்லாரும் கிளர்ச்சி பண்ண ஆரம்பிச்சிடறாங்க. சோ அதனாலேயே வேற வழியே இல்லாம அந்த ஊரை காலி பண்ணிட்டு பக்கத்துல இருக்க ஷாஜகானாபூர் அப்படின்ற ஒரு ஊர்ல போய் லட்சுமி நாராயணன் தங்க ஆரம்பிக்கிறாப்ல. அப்படி தங்குறப்ப பாத்தீங்கன்னா முன்னாடி இந்த மாதிரி இவரால மிடுக்கா தெரியவும் முடியல, ஆட்டம் போடவும் முடியல. ஏன்னா இவர் ஜெயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் இவருடைய உடல்நிலை குன்ற ஆரம்பிக்குது. இவருக்கு திடீர்னு ஏற்பட்ட ஒரு விதமான மர்ம காய்ச்சல்னால இவருடைய நுரையீரலை சுத்தி பாதிப்பு ஏற்பட ஆரம்பிக்குது. அந்த பாதிப்பே பாத்தீங்கன்னா இவர் ஐந்து மாதங்கள் படுத்த படுக்கையாவே மாத்திடுது. அந்த அஞ்சு மாசத்துல பாத்தீங்கன்னா இவருடைய உடல்நிலையும் ரொம்ப மோசமாகவும் செய்து. இப்படி எக்ஸ்ட்ரீமான ஸ்டேஜுக்கு போன இவர் கடைசியா பதினஞ்சு டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாவது வருஷம் அவருடைய முப்பத்தி ரெண்டாவது வயதுல இறக்கவும் செய்யறாரு. சோ இப்படி இவர் இறக்குறப்ப பாத்தீங்கன்னா அவங்க அப்பா சேர்த்து வச்சிருந்த எல்லா சொத்தையுமே இவரே அழிச்சிட்டு இறந்து போயிடுறாப்ல.
மூணு வருஷத்துக்கு அப்புறம் இந்த பையன் பிறந்திருக்கான்.
இதனாலே அவங்க அம்மாவுக்கும் தம்பிக்கும் அவங்க சொந்த ஊர்லயே வாழ வழியே இல்லாத நிலைமை ஏற்படுது. அந்த ஒரு விஷயத்தினாலே அவங்க சொந்த ஊரை காலி பண்ணிட்டு பக்கத்து ஊர்ல போய் தங்கவும் செய்றாங்க. இப்படி லட்சுமி நாராயணன் மேல எக்கச்சக்கமான நெகட்டிவான விஷயங்கள் இருந்தாலும் சில நல்ல விஷயங்களையும் செய்யதான் செஞ்சிருக்காப்ல. அதுல முக்கியமா பசிக்குதுன்னு யாராவது இவருடைய வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு யோசிக்காம சாப்பாடை போட்டுருவாப்லையாம். அண்ட் ஒரு நண்பருக்கு பாத்தீங்கன்னா வாட்ச் பிசினஸ் பண்றதுக்கு சொந்தமா கடையை வச்சு கொடுத்துருக்காப்லையாம்.
சோ இந்த மாதிரி ஒரு சைட்ல பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான கெட்ட விஷயங்கள் இருந்தாலும் சில நல்ல விஷயங்களும் லட்சுமி நாராயணன் இருக்கதான் செஞ்சுச்சு.
இப்படி லட்சுமி நாராயண பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்ட இந்த சமயத்துல நம்ம பிசன் சந்த் அவரோட அப்பாவும் பாத்தீங்கன்னா பிலிப்பிட்டுக்கு வந்து இறங்கி அங்க லட்சுமி நாராயண பத்தி கேள்விப்பட்ட உடனே அவங்க அப்பா சாக்கானாரு பாத்தீங்களா. அப்படி சாக்கான உடனே தன்னோட பையனை பார்த்து, சரி நீ தான் லட்சுமி நாராயணன் சொல்றேல, உன் வீடு எங்க இருக்குன்னு எனக்கு காமிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. அதை கேட்ட உடனே பிசன் சந்த் கொஞ்சம் கூட யோசிக்காம செம்மையா எக்ஸைட்மெண்ட் ஆகி, என்னப்பா என் வீட போய் எங்க இருக்குன்னு சொல்லிட்டு கேக்குறீங்க, வாங்கப்பா நான் கூட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவை கையை பிடிச்சிட்டு ஒரு வழியா வேகமா கூட்டு போறான். அப்படி கூட்டு போயிட்டு ஒரு வீடை போய் கையை காமிக்கிறா. அப்படி கையை காமிக்கிற அந்த ஒரு வீடு ஒரு பாழடைந்த வீடா இருக்கு. அந்த வீடை பார்த்தோன்னே பிசன் சந்திர அப்பாவுக்கான செம்மையான சாக்கு. என்னடா நீ லட்சுமி நாராயணன் சொன்ன செம்ம லக்ஸரியான லைஃப வாழ்ந்தே அப்படின்னு வேற சொன்ன, அப்படி பணக்காரனா நீ வாழ்ந்தா உன் வீடு நல்லா இருந்திருக்கணுமேடா, அப்படிப்பட்ட உன் வீடு ஏன் அப்படி பாழடைஞ்சு கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. அப்படி கேட்ட உடனே பிசன் சந்திரனாலும் அவரை பார்த்து கொஞ்சம் சோகமான முகத்தோட, ஒரு காலத்துல நான் பணக்காரனா வாழ்ந்தேன், அதுக்கடுத்து என் கதையே மாறி போச்சு, ஆனா இதுதான் என் வீடு, வேணா அக்கம் பக்கத்துல கேட்டு விசாரிச்சு பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். அதை கேட்ட உடனே பிசன் சந்தோட அப்பாவும் அக்கம் பக்கத்துல போயிட்டு இந்த வீடு லட்சுமி நாராயணன் அப்படின்ற ஒருத்தர் வாழ்ந்த வீடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. அப்படி கேட்கிறப்ப அந்த அக்கம் பக்கத்துல இருந்த எல்லாருமே ஆமா ஒரு காலத்துல வாழ்ந்த லட்சுமி நாராயணோட வீடு தான் இது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட உடனே பிசன் சந்தோட அப்பாவுக்கு தூக்கி வாரி போட்டுருது. ஆத்தாடி, அப்ப நம்ம பையன் சொல்றதெல்லாம் உண்மைதான் போலடா அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட பையனை திரும்பி பாக்குறாரு. அப்படி பாக்குறதுக்குள்ள அவன் குடு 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 குடுன்னு அந்த பாலத்தை வீட்டுக்குள்ள ஓட ஆரம்பிச்சிட்டான். அதை பார்த்த உடனே இவரும் பாத்தீங்கன்னா பிசன் சந்த் எங்கடா ஓடுற, நான் வரேன்டா நில்லுடா அப்படின்னு சொல்லிட்டு அவன் பின்னாடியே போறாரு. அப்படி போற அவர்கிட்ட பிசன் சந்த் செம்ம எக்ஸைட்மெண்டோட, அப்ப இதுதான்ப்பா இந்த ரூம், இதுதான்ப்பா அந்த ரூம், இந்த ரூம்ல தான்ப்பா நான் வாழ்ந்தேன், எங்க அப்பா இந்த ரூம்ல தான்ப்பா இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டுல இருக்கிற எல்லாத்தையும் ஒவ்வொன்னா எக்ஸ்பிளைன் பண்றான். அப்படி எக்ஸ்பிளைன் பண்றதோட மட்டும் இல்லாம எங்க அப்பா இந்த இடத்துக்கு கீழே தான்ப்பா புதையல புதைச்சு வச்சிருக்காருன்னு சொல்லிட்டு ஒரு இடத்த வேற காமிக்கிறான்.
ஆ.
அப்படி
உதயலா
ஆ.
காமிச்ச உடனே அந்த இடத்த பிசன் சந்தோட அப்பா தோண்டி பாக்குறாரு. அப்படி தோண்டி பாக்குறப்ப அங்க எக்கச்சக்கமான தங்க நாணயங்கள் இருக்கு. சோ இதை பார்த்த உடனே அவங்க அப்பாவுக்குனால ஒரு பக்கம் எக்ஸைட்மெண்டாவும் இருக்கு, அதே நேரத்துல ஒரு பக்கம் செம்மையான ஒரு சாக்கிங்காவும் இருக்கு.
ஆ.
சோ இப்படி பிசன் சந்தோட அப்பா ஒரு பக்கம் சாக்கிங்கோட நின்று இருக்கிற அந்த ஒரு சமயத்துல பிசன் சந்த் தன்னோட அப்பாவை பார்த்து, இன்னமும் உன்னால என்ன நம்ப முடியலையா, நான் சொல்றதெல்லாம் உண்மைதான், சப்போஸ் இந்த வீட்டை பத்தி நான் சொன்னதை உன்னால நம்ப முடியல அப்படின்னா நீ கொஞ்சம் வெளியே வா, அக்கம் பக்கத்துல இருக்கவங்களும் யார் யாருன்றதை நான் உனக்கு தெளிவா சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா அந்த வீட்டை விட்டு வெளியே கூட்டு போய் ஒரு வீடை காமிச்சேன். இதுதான்ப்பா சுந்தர்லால் அப்படின்ற ஒருத்தரோட வீடு. இதுக்கு நேர எதிர இன்னொரு பக்கம் இருக்கு பாத்தீங்கன்னா அந்த வீடு பாத்தீங்கன்னா லலிதா பிரசாத் அப்படின்ற இன்னொருத்தரோட வீடு. அண்ட் இதுக்கு நேரா இருக்கு பாத்தீங்கன்னா ஒரு வாட்ச் கடை. அந்த வாட்ச் கடை தான் நான் இஸ்மாயிலுக்காக வச்சு கொடுத்த வாட்ச் கடை அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான வீடுகளை காமிச்சு, இது இவங்களோட வீடு, அது அவங்களோட வீடு, இது கடை நான் வச்சு கொடுத்ததுன்னு சொல்லிட்டு பல விஷயங்களை தன்னோட அப்பாட்ட சொல்றான். அப்படி சொன்ன எல்லா விஷயங்களையும் பிசன் சந்தோட அப்பாவும் வெரிஃபை பண்ணி பாக்குறாரு. அப்படி வெரிஃபை பண்ணி பாக்குறப்ப அது எல்லாமே எக்ஸாக்டா கரெக்டா இருக்கு. சோ இது எல்லாமே கரெக்டா இருக்கு அப்படின்றத வெரிஃபை பண்ண உடனே பிசன் சந்தோட அப்பா அக்கம் பக்கத்துல இருக்கவங்ககிட்ட போயிட்டு இந்த லட்சுமி நாராயணோட வீட்டுல இருந்த எல்லாருமே இறந்து போயிட்டாங்களா, இல்லாட்டினா யாராச்சும் உயிரோட இருக்காங்களா, அப்படி இருந்தாங்கன்னா அவங்க அட்ரஸ் சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. அப்படி கேக்குறப்பதான் லட்சுமி நாராயணோட அப்பா மட்டும் தான் இறந்து போயிட்டாரு, லட்சுமி நாராயணோட அம்மாவும் அவரோட தம்பியும் பக்கத்து ஊரான பெரேலி அப்படின்ற டவுன்ல தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட உடனே பிசன் சந்தோட அப்பா அப்ப உடனே அவங்க அம்மாட்ட உன்னை கூட்டு போவோம், அப்படி கூட்டு போனோம் அப்படின்னா கண்டிப்பா அவன் சொல்றது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மையா இல்லையான்றது நம்மளுக்கு தெரிஞ்சிடும்
அந்த தங்க காசு அங்க கொடுத்துட்டீங்களா?
ஆ.
அப்படின்னு சொல்லிட்டு உடனே பெரேலி சிட்டிக்கு தன்னோட பையனான பிசன் சந்தை கூட்டுட்டு போறாரு. அப்படி கூட்டு போய் அவங்க அம்மா வீட்டுக்கு முன்னாடி போய் நிப்பாட்டுறாரு. அப்படி நிப்பாட்டினோடனே அவங்க அம்மாவும் கதவை திறந்து வெளியே வர்றாங்க. அப்படி வெளியே வர்ற அவங்கள பார்த்த உடனே பிசன் சந்தோட கண்ணுல இருந்து கண்ணீர் பொத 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 பொதன்னு கொட்டுது. அப்படி கொட்டுற அந்த கண்ணீரோட குடு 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 குடுன்னு ஓடி போய் அவங்க அம்மாவை கட்டி பிடிச்சு, அம்மா உங்களை நான் இவ்வளவு நாளா பார்க்காம இருந்தேன் அம்மா, உங்களை நான் ரொம்ப மிஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு கதறி கதறி அழுகுறான். அப்படி அழுகுறவனை பாக்குறப்ப உங்களுக்கு ஒண்ணுமே புரியல. டேய் தம்பி இருப்பா, நீ யாருன்னு எனக்கு தெரியல, எதுக்கு என்னைய வந்து கட்டி பிடிச்சு அம்மான்னு சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு நிப்பாட்டுறாங்க. அப்படி நிப்பாட்டுறப்ப பிசன் சந்தோட அப்பா பக்கத்துல வந்து, அம்மா இவன் சின்ன வயசுல இருந்து வளர்றப்ப நான் லட்சுமி நாராயணோட மறுபிறவி அப்படின்னு சொல்லி சொல்லி தான் வளர்ந்துட்டு இருந்தான். நான் ஸ்டார்டிங் டைம்ல இதை கேட்கறப்ப பெருசா நம்பவே இல்லை, அதை நான் கண்டுக்கிறாம தான் விட்டுட்டேன். ஆனா ஒரு லாயர் இதை போய் வெரிஃபை பண்ணிட்டு வர சொன்னதுக்கு அப்புறம் தான் நான் பிலிப்பிட்ல போயிட்டு வெரிஃபை பண்ணேன். அப்படி வெரிஃபை பண்றப்ப இவன் அங்க இருக்கிற எல்லா விஷயத்தையும் எக்ஸாக்டா கரெக்டா சொன்னா, அது மட்டும் இல்ல உங்க வீட்டையும் கரெக்டா காமிச்சாமா, அதனாலதான் நான் உங்களோட டீட்டெயில வாங்கிட்டு இங்க கூட்டு வந்து, அப்படி கூட்டு வந்த உடனே உங்களை பார்த்த உடனே அடையாளம் கண்டுட்டு உங்களை வந்து கட்டி பிடிச்சு அழுகுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்கறப்ப லட்சுமி நாராயணோட அம்மா ஸ்டார்டிங்ல பெருசா நம்பவே இல்லை, இதை நம்புற மாதிரி இல்ல அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் இவ்வளவு விஷயங்கள் நீங்க சொல்றீங்களே, சப்போஸ் இவன் என்னோட உண்மையான மகனோட மறுபிறவியா தான் இருந்தா அப்படின்னா நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், அந்த கேள்விக்கு இவன் கரெக்டா பதில் சொல்லிட்டான் அப்படின்னா நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு கேள்வி கேட்கறாங்க. அதுதான் அந்த காலகட்டத்துல பிலிப்பட் நகரத்துல வாழ்ந்த உயர்மட்ட மக்கள் மட்டுமே யூஸ் பண்ண லாங்குவேஜான உருது லாங்குவேஜ்ல இருக்கிற ரெண்டே ரெண்டு வார்த்தையை மட்டும் நீ சொல்லு, நீ தான் என்னோட மகனோட மறுபிறவி நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்றாங்க. அதாவது லட்சுமி நாராயணோட அம்மா சொல்றாங்க. அப்படி சொன்ன உடனே பிசன் சந்த் கொஞ்சம் கூட யோசிக்காம அந்த ரெண்டு பேரை டப்பு டப்புன்னு அடிக்கிறான். அப்படி அடிச்ச உடனே லட்சுமி நாராயணோட அம்மாவுக்கு செம்மையான சாக்கு. ஏன்னா அந்த ஒரு லாங்குவேஜ் பார்த்தீங்கன்னா உயர்மட்ட மக்கள் மட்டும் தான் யூஸ் பண்ணுவாங்க, அதை படிச்சா மட்டும் தான் தெரிஞ்சுக்க முடியும். அதை இவன் டப்பு டப்புன்னு அடிச்சது அவங்களுக்கு செம்ம சாக்க கிரியேட் பண்ணுது.
உயர்மட்ட மக்களுக்குன்னு ஒரு மொழி.
அது அவங்களுக்கு மட்டும் கிடையாது, இதை பக்கத்துல இருந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்த பிசன் சந்தோட அப்பா இருக்காரு பாத்தீங்களா, அவருக்கு இது வெறித்தனமான சாக்க கிரியேட் பண்ணுது.
ம்.
ஏன்னா இந்த பிசன் சந்த் பாத்தீங்கன்னா இப்பதான் ஸ்கூலுக்கே போக போறியா, ஏன்னா அவனுக்கு வெறும் அஞ்சு வயசு தான் ஆகுது. அப்படி ஸ்கூலுக்கு போறதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா உருது லாங்குவேஜ்ல இருக்கிற ரெண்டு வேர்டை சொல்றது அப்படின்றது சாதாரண விஷயமா என்ன? அது சாதாரண விஷயமே கிடையாதுல. சோ அது பாத்தீங்கன்னா அவருக்கும் வெறித்தனமான சாக்கியை கிரியேட் பண்ணுது. சோ இந்த டெஸ்ட்ல பாத்தீங்கன்னா பிசன் சந்த் அசால்ட்டா பாஸ் ஆயிரம். அப்படி பாஸ் ஆன உடனே லட்சுமி நாராயணோட அம்மா பிசன் சந்த் தன்னோட வீட்டுக்குள்ள கூட்டு போய் உட்கார வச்சு சில போட்டோஸ் எடுத்து காமிக்கிறாங்க. அப்படி போட்டோஸ காமிக்கிற மட்டும் இல்லாம அந்த போட்டோஸ்ல இருக்கிறதெல்லாம் யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கறாங்க. அப்படி கேட்ட உடனே பிசன் சந்த் கொஞ்சம் கூட அலட்டிக்காம அதை பார்த்த உடனே இது நீங்க, இது அப்பா, இது தம்பி, இது தாய் மாமா, இது தாய் மாமே, இது அத்தை, இது சித்தப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் பாத்தீங்கன்னா அடுத்தடுத்து டக்கு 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 டக்குன்னு கரெக்டா சொல்றியான். சோ இப்படி இவன் சொல்ற எல்லாத்தையுமே அவங்க ஆச்சரியத்தோடையும் சாக்கிங்கோடையும் பார்த்துட்டு இருக்காங்க. சோ ஒரு வழியா தாங்கிட்டு இருந்த எல்லா போட்டோமே பிசன் சந்துட்ட காமிச்சு வெரிஃபை பண்ணதுக்கு அப்புறம் லட்சுமி நாராயணோட அம்மா கடைசியா நம்பிடுறாங்க இந்த பிசன் சந்து தன்னோட மகனான லட்சுமி நாராயணோட மறுபிறவி தான் அப்படின்றத. சோ அப்படி நம்பினதுக்கு அப்புறம் லட்சுமி நாராயணனுக்கு ரொம்ப பிடிச்ச உணவு அவங்களே தன்னோட கையால செஞ்சு அவனுக்கு போடவும் செய்யறாங்க. அதை கண்ணீர் அவன் சாப்பிடவும் செய்யறான்.
எப்படி ரியாக்ட் என்ன வேண்டாம்.
அது அவன் மட்டும் கிடையாது, பிசன் சந்தோட அப்பாவும் சாப்பிடுறாரு. சோ ஒன்ஸ் அவங்க சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் சரிடா மவனே, நீ ஆசைப்பட்ட மாதிரி நான் உன்னோட வீட்டையும் போய் காமிச்சிட்டேன், உங்க அம்மாவையும் கூட்டு வந்து காமிச்சிட்டேன், இனிமேல் நீ சந்தோஷமா இருப்பல, வா நம்ம வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனை கூப்பிடுறாரு.
ஐயோ அந்த தங்க காசு.
ஆனா அப்படி கூப்பிடுறப்ப பிசன் சந்த் அங்கிருந்து நகரம் மறுக்கிறான். அப்படி மறுக்கிறோட மட்டும் இல்லாம நானே ரொம்ப வருஷம் கழிச்சு வந்து எங்க அம்மாவை பார்த்திருக்கேன், அப்படி பார்த்த எங்க அம்மாவை நான் உடனே விட்டு பிரிய எனக்கு மனசு வர மாட்டேங்குது, நான் எங்கேயே இருக்கேனப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறான். அப்படி கேட்கிறப்ப பிசன் சந்தர் அப்பாவுக்கு இது சுத்தமா பிடிக்கல. இதை இனிஷியலா மறுக்க தான் செய்யறாரு. இருந்தாலும் அவனோட கடந்த கால நினைவுகள் அண்ட் அவனோட உணர்வுகளை மதித்து நான் உன்னை கம்ப்ளீட்டா இங்க விட்டுட்டு போக முடியாது, வேணும்னா சில காலங்கள் இங்க இரு, அதுக்கடுத்து மறுபடியும் நம்ம வீட்டுல வந்து தங்கிரு, ஏன்னா உன்னை பெத்த அம்மா அப்பா எங்களுக்கும் உன் மேல பாசம் இருக்கு, சோ எங்க கிட்டயும் நீ இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீ இங்க தங்கிட்டு உனக்கு எப்ப எங்களை பார்க்கணும்னு தோணுதோ அப்ப அங்க வந்து பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்க இருந்து கிளம்பிடுறாரு. அப்படி அவர் போனதுக்கு அப்புறம் பிசன் சந்த் பாத்தீங்கன்னா சில மாதங்கள் தன்னுடைய கடந்த கால அம்மா கூடயும் இருக்கான், சில மாதங்கள் தன்னோட நிகழ்கால அம்மா அப்பா கூடயும் தங்கி இருக்கான். இப்படியே பாத்தீங்கன்னா சில மாதங்கள் ஓடுது. அப்படி மாதங்கள் ஓடுறப்ப பாத்தீங்கன்னா தன்னோட கடந்த கால அம்மாட்ட வந்து தங்கியிருப்பான் பாத்தீங்களா. அப்படி தங்கி இருக்கப்ப அவனுக்கு திடீர்னு பாத்தீங்கன்னா அப்பக்கப்ப பாத்தீங்கன்னா சில மைண்ட் வரும். அந்த மைண்ட் தான் கடந்த காலத்துல இவன் அஃபேர்ல ஒரு பொண்ணு கூட இருந்தான் பாத்தீங்கன்னா, அதாவது பத்மா அப்படின்ற ஒரு பொண்ணு கூட அஃபேர்ல இருந்தான் பாத்தீங்களா. அந்த பொண்ணோட நினைவுகள் பாத்தீங்கன்னா அவனோட மைண்ட்ல ஓடிட்டே இருக்கும். சோ அந்த பொண்ணை எப்படியாச்சும் கண்டுபிடிச்சு அதை போய் பாத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் டைம் ஸ்பெண்ட் பண்ணி கடைசியா ஒரு வழியா பாத்தீங்கன்னா அந்த பத்மாவோட வீட்டையும் கண்டுபிடிச்சு தன்னோட கடந்த கால அம்மாவோட வீட்டுல இருக்கிறப்ப பாத்தீங்கன்னா டெய்லி போயிட்டு போயிட்டு அந்த வீட்டை போய் எட்டி எட்டி பார்த்துட்டே இருப்பானா. இது அந்த பத்மா அப்படின்றவங்களும் பாத்தீங்கன்னா நோட் பண்ணிடுறாங்க.
பார்த்தாங்களா புழுக்கமா?
அப்படி நோட் பண்ணோடனே, டேய் சின்ன பையன் இங்க வா, நீ என்ன அடிக்கடி என் வீட்டுக்கு வீட்டுக்கு வந்து எட்டி பார்த்துட்டு இருக்க, நீ யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்படி கேக்குறப்ப பிசன் சன் சிரிச்சுக்கிட்டே, என்ன பத்மா என்னைய ஞாபகம் இல்லையா, நான் தான் லட்சுமி நாராயணன், என்னை பார்த்தோன்னு உன்னால அடையாளம் கண்டுபிடிக்கவே முடியலையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறியான். அதை கேட்டோடனே பத்மா அப்படின்றவங்களுக்கான ஒண்ணுமே புரியல. லட்சுமி நாராயணனா ஏ அவர்லாம் இறந்து போயிட்டாரா, நீ யாரா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறப்பதான் பிசன் சந்த் தன்னுடைய பழைய கால நினைவுகள் எல்லாத்தையும் பத்மாட்ட சொல்றான். அப்படி சொன்னதுக்கு அப்புறம் தான் அவங்களே ரியலைஸ் பண்ணி கண்ணீர் மல்க அவனை கட்டி பிடிச்சு, நீ லட்சுமி நாராயணனோட மறுபிறவியாப்பா, நீ இறந்ததுக்கு அப்புறம் நான் எவ்வளவு தூரம் ஃபீல் பண்ணேன்னு எனக்கு தான் தெரியும், இது எப்படி நீ மறுபடியும் திரும்பி வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம், உனக்கு எப்பெல்லாம் என்னை பார்த்து பேசணும்னு தோணுதோ அப்பெல்லாம் நீ வா, நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பக்கப்ப அவன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணி பேசிட்டு அவனை மறுபடியும் அவங்க வீட்டுக்கே அனுப்பி வச்சிருவாங்களாம். சோ இப்படி பிசன் சந்தோட வாழ்க்கையில் நடக்கிற எல்லா விஷயங்களையும் நடவடிக்கைகளையும் ஒண்ணு விடாம லாயர் சாகே இருக்காரு பாத்தீங்களா, அவர் நோட் பண்ணிட்டே இருக்காரு.
சோ இப்படி லாயர் நந்தன் சாகை நோட் பண்ணி வச்சுட்டு போனதுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட மூன்று டிகேட்ஸ்க்கு அப்புறமா, அதாவது கிட்டத்தட்ட முப்பது வருடங்களுக்கு பிறகு மறுபிறவியை ரிசர்ச் பண்றதுல ஸ்பெஷலிஸ்டான இயன் ஸ்டீவன்சனுக்கு இந்த கேஸ் காதுலப்படுது. அப்படி பட்டவுடனே கண்டிப்பா இந்த கேஸை நம்ம இன்வெஸ்டிகேஷன் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கிறாரு. அப்படி முடிவு பண்ண உடனே முதல் கட்டமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காவது வருஷம் பிசனோட அண்ணன், அக்கா, அண்ணி மூணு பேரையும் இன்டர்வியூ பண்றாரு. அப்படி இவங்களை இன்டர்வியூ பண்றதோட மட்டும் இல்லாம லட்சுமி நாராயணனோட கசினையும் இன்டர்வியூ பண்றாரு. இப்படி இவர் ஒரு பக்கம் இன்டர்வியூ பண்ணிட்டு இருக்கப்ப இவருடைய அசிஸ்டன்டான பால் இருக்காரு பாத்தீங்களா, அவர் பிசனோட அப்பாவை இன்டர்வியூ பண்றாரு. இப்படி ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி இன்டர்வியூ பண்ணி எக்கச்சக்கமான விஷயங்களை கேதர் பண்றாங்க. அப்படி கேதர் பண்ணிட்டு இருக்கப்ப ஃபைனலா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாவது வருஷம் பிசன் சந்தையும் கூப்பிட்டு இன்டர்வியூ பண்றாங்க. அது அந்த ஒரு வருஷம் மட்டும் கிடையாது, அதுக்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னாவது வருஷமும் இன்டர்வியூ பண்றாங்க, அதுக்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காவது வருஷமும் இன்டர்வியூ பண்றாங்க. இப்படி இன்டர்வியூ பண்றப்ப அவங்க மெயினா போக்கஸ் பண்ண விஷயமே லட்சுமி நாராயணன் ஃபேமிலியை பத்திய டீடைல்ஸ் ஏதாவது ஒரு வழி மூலமாவது பிசன் சந்தோட ஃபேமிலிக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்றதுதான். ஏன்னா லட்சுமி நாராயணன் ஃபேமிலியை பத்தி டீடைல்ஸ் ஆல்ரெடி பிசன் சந்த் ஃபேமிலிக்கு தெரிஞ்சிருந்தா இவங்க சொல்றது எல்லாமே பொய்யாயிரும் இல்லையா? சோ அதனாலே இந்த ரெண்டு ஃபேமிலிக்கு இடையில ஏதாவது லிங்க் இருக்கா அப்படின்றத ஃபர்ஸ்ட் வெரிஃபை பண்றாங்க. அப்படி வெரிஃபை பண்றதோட ரிசல்ட்டா இந்த ரெண்டு ஃபேமிலிக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்ல அப்படின்றத கண்டுபிடிக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, பிசன் சந்தும் அவருடைய அப்பாவும் முதன் முதலா பிலிஃபிட்டுக்கு போய் இதை வெரிஃபை பண்றதுக்கு முன்னாடியே லாயர் நந்தன் சாகே இருக்காரு பாத்தீங்களா, அவரு பிசன் சந்த் சொன்ன எல்லா விஷயங்களையும் ரிட்டனாவே டாக்குமெண்ட் பண்ணி வச்சிருக்காப்ல. அதாவது பிசன் சந்த் வீட்டுக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் லாயர் போனார் பாத்தீங்களா, அப்பயே எல்லாத்தையும் நோட் பண்ணி வச்சிருந்திருக்காப்ல. சோ இதுவும் பாத்தீங்கன்னா இவன் முந்தின ஜென்ம நினைவுகளை தான் நினைவு கூர்ந்திருக்கா அப்படின்றத ப்ரூவ் பண்ணுது. இதுக்கெல்லாம் மேல பிசன் சந்த் பத்து மாச குழந்தையா இருக்கப்பே ஃபர்ஸ்ட் வேர்டு என்ன சொன்னா பிலிஃபிட்னு சொன்னா இல்லையா? சோ இப்படி பத்து மாச குழந்தையா இருக்கும் போதே இந்த வேர்டை சொல்றா அப்படின்னாலே இது கண்டிப்பா மறுபிறவியா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இயன் ஸ்டீவன்சன் நம்புறாரு. இதுக்கெல்லாம் மேல இயன் ஸ்டீவன்சன் நடத்தின இன்டர்வியூஸ்ல கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு ஸ்டேட்மெண்ட்ஸ் பிசன் சந்த் கரெக்டா சொல்லிருக்காப்ல. அதுல குறிப்பிட்டு சொல்லணும்னா லட்சுமி நாராயணோட கேஸ்டான கயஸ்தா, லட்சுமி நாராயணன் பிலிப்பிட்ல தான் வாழ்ந்தாரு, லட்சுமி நாராயணோட அப்பா ஜமீன்தாரு, லட்சுமி நாராயணோட அப்பா இறக்குறப்ப க்ரௌடு எக்கச்சக்கமா அவருடைய இறுதி சடங்குக்கு கூடுனாங்க. அதுக்கப்புறம் அவர் கவர்மெண்ட் ஸ்கூல்ல சிக்ஸ்த் வரைக்கும் படிச்சாரு. அவருடைய சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் இங்கிலீஷ் டீச்சர் வந்து குண்டா தாடி வச்சிருப்பாரு. அவருக்கு உருது, ஹிந்தி, இங்கிலீஷ் தெரியும். அவங்க வீடு ரெண்டு மாடி வீடு. அவருக்கு எக்கச்சக்கமான பொண்ணுங்களோட பழக்கம் இருக்கு. அவர் தன்னுடைய முஸ்லீம் நண்பருக்கு வாட்ச் பிசினஸ் லான்ச் பண்ணி கொடுத்தாரு. அவருடைய அஃபேர் பத்மா, அவருடைய அங்கிளோட வீடு கிரீன் கலர்ல இருக்கும். அவருடைய அங்கிளோட அஃபேர் ஹீரோ. அப்புறம் சுந்தர்லால் வீடு, இவருடைய பெட் எலிகண்டா அவருடைய பெட்டுக்கு மேல பட்டு துணிகளால போர்த்திருப்பாங்க. பத்மாவோட வீட்டுல இருந்து வெளியில வந்த ஒரு நபரை நான் சுட்டு கொன்றேன். கடைசியா நான் ஷாஜகானாபூர்ல தான் இருந்தேன், ஷாஜகானாபூர்ல தான் இறந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு ஸ்டேட்மெண்ட்ஸ் பிசன்சன் கரெக்டா சொல்லிருக்காப்ல. இதுல இருந்த கொடுமையான விஷயமே நான் பழைய நினைவுகளை நினைவு கூர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போற போக்குல அவருடைய அங்கிளோட ஆஃபரையும் போட்டு கொடுத்து போயிட்டாப்ல. இது பாத்தீங்கன்னா அவங்க அங்கிளுக்கு செம்ம கடுப்பை கிரியேட் பண்ணி விட்டுச்சான். சோ இப்படி இவர் நாற்பத்தெட்டு ஸ்டேட்மெண்ட்ஸ் கரெக்டா சொன்னது, இவருடைய குணநலன், இவருடைய நடவடிக்கை, இப்படி எல்லாமே லட்சுமி நாராயணன் மாதிரியே இருக்கனால பிசன்சன் கண்டிப்பா லட்சுமி நாராயணனோட மறுபிறவிதான் அப்படின்னு சொல்லிட்டு இயன் ஸ்டீவன்சன் கன்ஃபார்மே பண்ணிடுறாரு.
அப்போ அது உண்மை.
அதுக்கடுத்து பிசன் சந்த் தனக்கு ஏழு வயசு ஆகுற வரைக்கும் கூட பாத்தீங்கன்னா தன்னுடைய கடந்த கால நினைவுகள் எல்லாமே அவரோட மைண்ட்ல ஓடிட்டே தான் இருந்துச்சு. ஆனா ஒன்ஸ் அவர் ஏழு வயதை கிராஸ் பண்ணதுக்கு அப்புறம் அவருடைய முந்தைய ஜென்ம நினைவுகள் கொஞ்சம் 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 கொஞ்சமா ஃபேட் ஆக ஆரம்பிச்சிருக்கு. ஆனா என்னதான் முந்தைய ஜென்ம நினைவுகள் கொஞ்சம் கொஞ்சமா ஃபேட் ஆகினாலும் லட்சுமி நாராயண் செஞ்ச ஒரு மிகப்பெரிய தவறு பாத்தீங்கன்னா பிசன் சந்த் அடல்ட் குட்டா இருக்கிற வரைக்கும் பாத்தீங்கன்னா அவரோட மனசு ஆழமா பாதிச்சிருந்திருக்கு. அதுதான் பத்மாவோட வீட்டுக்கு முன்னாடியே பத்மா வீட்டுக்குள்ள வந்துட்டு போன ஒருத்தர் துப்பாக்கி வச்சு சட்டுன்னு சுட்டாரு பாத்தீங்களா. அப்படி சுட்டு கொலை பண்ண அந்த ஒரு கொலை பாத்தீங்கன்னா பிசன் சந்த் அடல்ட் குட்டா மாறுற வரைக்கும் அவரோட மைண்ட்ல இருந்துகிட்டே இருந்து அவர் ஆழமா பாதிப்படையவே செஞ்சிருக்கு. அதனாலேயே பத்மாட்ட கொஞ்சம் பேசிட்டு வரணும் பேசிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இருபத்தி மூணு வயசாகிற வரைக்கும் கூட பாத்தீங்கன்னா பத்மாவோட வீட்டுக்கு போயிட்டு போயிட்டு வந்திருக்காப்ல. ஆனா அப்படி இவருக்கு இருபத்தி மூணு வயசாகிறப்ப பத்மாவே அவரை பார்த்து, ஏப்பா தம்பி, நீ லட்சுமி நாராயணோட மறுபிறவி அப்படின்றதுனாலதான் நான் உங்க கூட இவ்வளவு தூரம் பேசினேன். ஆனா நீ அடிக்கடி இப்படி வந்துட்டு போறது நல்லா இருக்காது. ஏன்னா நான் உனக்கு அம்மா மாதிரி, இதுக்கு மேலே நீ அடிக்கடி இந்த வீட்டுக்கு வராத அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சொல்லிடுறாங்க. அப்படி சொன்னதுக்கு அப்புறம் பிசன் சந்தே இதை உணர்ந்துகிட்டு அதுக்கடுத்து பத்மா வீட்டுக்கு போறதையும் கம்ப்ளீட்டா அவாய்ட் பண்ணிடுறாரு. ஆனா என்னதான் இதை அவர் அவாய்ட் பண்ணாலும் அவருடைய முந்தைய ஜென்ம பழக்க வழக்கங்களான அடிக்கடி நான்வெஜ் சாப்பிடுறது, யாருக்காச்சும் பேசிட்டு இருக்கவே டக்குன்னு ஷார்ட் டெம்பர் ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான விஷயங்களை அவரால் ரொம்பலாம் கண்ட்ரோல் பண்ணவே முடியலையா. ஆனா எனக்கு தான் ஷார்ட் டெம்பர் அவரால் அந்த அளவுக்கு பெருசா கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னாலும் லட்சுமி நாராயண் அளவுக்கு ரொம்பலாம் வயலன்ஸ் அவர் போகவே இல்லையா. அதனால முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு தூரம் சாதுவா போக முடியுமோ அவ்வளவு தூரம் சாதுவா போறதுக்கு தான் இவர் ட்ரை பண்ணி வாழவே செஞ்சிருக்காரு. இருந்தாலும் முந்தின ஜென்மத்து நினைவுகள் பாத்தீங்கன்னா அவரோட ஆழ்மனதை அடல்ட்டு கொடுத்து ஆனதுக்கு அப்புறமும் பாத்தீங்கன்னா பாதிக்க தான் செஞ்சுச்சு. ஏன்னா முந்தின ஜென்மத்துல பாத்தீங்கன்னா அவர் ரொம்ப ரிச்சாவும் லக்ஸரியாவும் சொகுசாவும் வாழ்ந்திருந்தாரு இல்லையா. ஆனா இந்த ஜென்மத்துல நிகழ்கால கட்டத்துல பாத்தீங்கன்னா இவர் வறுமையிலையும் ஏழ்மையாவும் வாழ்ந்துட்டு இருக்காரு இல்லையா. சோ இந்த ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா அவரை மனதளவுல அளவுக்கு அதிகமா பாதிப்படையதா வச்சுச்சு. இருந்தாலும் இந்த ஒரு விஷயத்தை கூட பிசன் சந்த் எப்படி எடுத்துக்கிட்டார் அப்படின்னா, நான் போன ஜென்மத்துல செஞ்ச அளவுக்கு அதிகமான பாவங்கள் தான் என்னை இந்த ஜென்மத்துல ஏழ்மையில வாட்டி வதைக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவரே எடுத்துக்கிட்டு தன்னுடைய நாற்பத்தி எட்டாவது வயசுல உணர்ந்து வாழ்ந்துட்டு இருந்தாராம். இந்த பிசன் சந்த் அண்ட் லட்சுமி நாராயணோட இந்த மறுபிறவி கதையை கம்ப்ளீட்டா ஆராய்ச்சி பண்ணி எழுதி முடிச்ச அயன் ஸ்டீவன்சன் இதை பத்தி என்ன எழுதியிருக்காரு அப்படின்னா, ஆடம்பர பொருட்களும் அளவுக்கு அதிகமான செல்வமும் உடல் சார்ந்த தேவையும் யாருக்குமே உண்மையான ஹாப்பினஸ் கொடுக்கவே கொடுக்காது அப்படின்றத நான் இந்த கதையிலிருந்து உணர்ந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இயன் ஸ்டீவன்சனே எழுதி வச்சிருக்காரு.
சோ இந்த ஒரு மறுஜன்ம கதையை பத்திய உங்களுடைய கருத்துக்களையும் கீழே மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க.
ஆச்சரியமா தான் இருக்கு. கடைசியில் அது உண்மைன்னு தான் அவங்களும் சொல்றாங்க.
ஆ.
மறுஜன்மம்னா
ஆனா அது அழிஞ்சிருது எனக்கு கொஞ்ச நாள்ல.
ஆ கொஞ்ச நாள் அழியுது, பட் ஸ்டில்
காலகட்டம்.
சில இதுகள் ம்.
அவரை பாதிக்க தான் செய்யுது. இடையில அவர் தான் யாரு, பைசன் சந்தா, பிஷன் சந்த், அவர் தான் பாவம்.
ஆ. அந்த புதையல் என்ன செஞ்சாங்கன்னு தெரியல. அது கடைசி வரைக்கும்
ஆ
அந்த கதை வரவே இல்ல.
சொல்லவே இல்ல.
இதுல இந்த கதையிலே ரெண்டு ஹைலைட்டு. ஒன்று, பிஷன் சந்தோட அப்பாவுக்கு அந்த புதையல் கிடைச்சதை அமுக்கிட்டாரு.
ஆ.
அதை அமுக்குன மாதிரி இன்னொரு விஷயத்தை அமுக்கிருக்கலாம்ல, போற போக்குல மாமாவை மாட்டி விட்டு போயிட்டீங்க. ஏன் அப்படி சொன்னாதான் சார் நம்புவாங்க. உங்க மாமா வந்து மா இவன் தாங்க லட்சுமி நாராயணன், எப்படி உண்மையை வளரிட்டான்ல.
ஓ ஓ ஓ.
ஆ.
அடி பாவி, நீ நீ மறுபடியும் வந்து பிறந்ததுல என்ன ஏன்டா மாட்டி விட்டாங்கிற மாதிரி ஆகி போச்சு.
ஆனா அந்த பொடியனுக்கு ஒரு மாதிரி டென்ஷனாவே இருக்கும். என்ன பழைய நினைவு வந்து வந்து போக.
அதான் அது அது ஆ அதை எப்படி அதை அக்செப்ட் பண்ணுறது, ரியாக்ட் பண்ணுறதுன்னு அவனுக்கும் தெரியாது, அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸுக்கும் தெரியாது.
ஆ.
அது என்ன சார் இது அப்படின்னு இருக்கும். ஆ எனிவேஸ், உங்களை அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Take care. Bye.
பாய்.